சரி, நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்து ஒரு டிஸ்கஷன் பேச போகிறோம். நம்ம எல்லார்கிட்டையுமே இன்னைக்கு ஒரு ஆறாம் விரல் இருக்குது இல்லையா? ஆறாம் விரல் எதுன்னு சொல்லுவோம்?
Mobile.
Mobile phone இல்லையா? Very good. சரி, அந்த மொபைல் ஃபோன் நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொடுக்குது, அதுக்கான சொல்யூஷன் என்னன்றது தான் நம்ம பேச போகிறோம். யார்கிட்டலாம் மொபைல் இருக்குது? எல்லார்கிட்டையுமே இருக்குது. சரி, இப்போ எல்லார்கிட்டையுமே மொபைல் இருக்குது. யாரெல்லாம் என்னென்னலாம் பண்ணுறீங்க? இந்த மொபைலில் எதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க?
Game,
game விளையாடுறீங்க, அப்புறம் social medias, Instagram, அப்புறம்
social media, movie, anime,
WhatsApp.
WhatsApp, அப்புறம் Facebook, social மீடியாக்குள்ளே இதெல்லாம் வந்துடும்.
Facebook.
சரி, இதில் என்னென்ன மாதிரியான யூசேஜஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குதா? இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறப்ப இந்த மொபைல்னால என்னென்ன ப்ராப்ளமை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க?
கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாமல் போகுது, எதனால்?
நம்மளையே மறந்துடுவோம்.
நம்மளையே மறந்துடுறோம். சரி, டைம் வேஸ்ட் ஆகுது, அப்புறம் அடிக்ட் ஆகுறோம்.
Time waste ஆகுது. அடிக்ட் ஆகுறோம்.
சரி, அப்புறம்
படிக்க முடியல.
படிக்கிறதுக்கு முடியறது.
முடியறதில்ல.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயமெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிடுறீங்க. அடிக்ட் ஆகிறதுங்கிறது யாராவது ஒருத்தர் ஒரு சூழலையே நம்ம மறந்து போயிடுறோம் இல்லையா? அடிக்ட் ஆகிறதுங்கிறது எப்போ அது அடிக்ட் ஆகிறோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
அது ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால.
எப்படி? ம்
ரெகுலராக யூஸ் பண்ணுறது.
ரெகுலராக யூஸ் பண்ணும்போது. சரி, என்னென்ன மாதிரியெல்லாம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க? எந்த சோஷியல் மீடியாவை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க?
இன்ஸ்டாகிராம்.
இன்ஸ்டாகிராம். பரவாயில்ல, எல்லாருமே இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்க. சரி, அப்படி என்ன இன்ஸ்டாகிராமில் எதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லாததாக இருக்குது? இல்லை நீங்கள் தேவைக்காக அதை பயன்படுத்துகிறீங்களா?
தேவைக்காக.
ம்
என்டர்டெயின்மெண்ட்டுக்காக.
தேவைக்காக.
தேவைக்காக பயன்படுத்துகிறீங்க. சரி, அப்புறம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறீங்க.
என்டர்டெயின்மெண்ட்.
சரி, what is the use அப்படின்னு சொல்லும்போது தேவைக்காகன்னு ரெண்டு மூணு பேர் சொல்கிறீங்கல்ல, என்னென்ன தேவை இருக்குது இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு?
சேட் பண்ணலாம்.
சேட் பண்ணலாம், வேற பேசலாம்,
ரீல்ஸ் பார்க்கலாம்.
மேம், இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணிக்கலாம். சம் ஆஃபர்ஸ் பற்றி அந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஓ, ஓகே, ஃபைன். அப்புறம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதெல்லாம்?
வாட்ஸ்அப் நம்ம மெசேஜ்லாம்
ஓகே, சரி. இதில் இப்போ சொன்ன வரைக்கும் எல்லாருமே அட்வான்டேஜஸ் தான் சொல்லியிருக்கிறீங்க. டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குது. என்னென்னலாம் இருக்குது டிஸ்அட்வான்டேஜஸ்?
Time waste.
Time waste ஆகுது. சரி, நான் என்ன கேட்குறேன்னா, எப்படியெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் மார்னிங் வந்து ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ மார்னிங் நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துட்டுருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு எது வந்து முக்கியமான மெசேஜஸ், எது அன்வான்ட் மெசேஜஸ், இதெல்லாம் வந்து ஜஸ்ட் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஃபேஸ்புக்கு இது எல்லாமே. இதில் நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும். எது வந்து நமக்கு முக்கியமானது, அத்தியாவசியமானது, எது அத்தியாவசியம் இல்லை அப்படின்றது தெரிஞ்சாலே இதில் பாதி ப்ராப்ளம் முடிஞ்சுது இல்லையா? சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நிறைய வந்து மொபைல் யூஸ் பண்ணும்போது இப்போ ஒரு கலாச்சாரம் வந்திருக்கு, ரீல்ஸ் இல்லையா? இந்த ரீல்ஸுங்கிறது ஓகே ஃபைன், எல்லா இடத்தையும் எல்லா மனிதர்களையும் ஒன்றாக்குது, ஓகே, whatever it is எல்லாமே நம்ம சொல்லிகிட்டே இருந்தாலும் அது பழக்கப்படுத்துறதுனால நீங்கள் சொன்ன மாதிரி அடிக்ட்.
இல்லையா? அடிக்ட் ஆகுதா? அடிக்ட் ஆகுது. அடிக்ட் ஆக்குறதுனால என்ன ஆகுது? டைம் வேஸ்ட் ஆகுது. எல்லாமே வேஸ்ட் ஆயிடுது இல்லையா? அப்போ எந்த ஒரு வேலையுமே நம்மளால என்ன பண்ண முடியறதில்ல, ஒரே மாதிரி செய்ய முடியறதில்ல.
ஒரே மாதிரி
இப்போ இந்த மொபைல் ஃபோன்லாம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மக்கிட்ட இப்படிலாம் புழங்காத வரைக்கும், ஒரு சாதாரண ஒரு பொருளாக புழங்காத வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? எப்படி இருந்தோம்?
நம்ம வெளியே போய் விளையாடுவோம்.
வெளியில் போய் விளையாண்டோம். அது மெயின். வெளியில் போய் விளையாண்டோம். அப்புறம் வேற என்னென்னலாம் பண்ணோம்?
ஃபிசிக்கலாக ஸ்ட்ரென்த்தாக இருந்தோம்.
ஃபிசிக்கலாக நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருந்தோம், ஹெல்த்தியாக இருந்தோம். அப்புறம் நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ணோம் இல்லையா?
இன்ட்ராக்ட் பண்ணோம்.
இப்போது எல்லார்கிட்டையுமே இந்த ஆறாம் விரல்னு சொல்லக்கூடிய இந்த அலைபேசி வந்ததுக்கப்புறம் நாம் என்ன பண்ணிட்டோம்னா நம்மளுடைய உலகத்தையே சுருக்கி வச்சுக்கிட்டோம். இருக்காங்க, இதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க. நமக்கு வாட்ஸ்அப்பே பார்த்தோன்னா 10 குரூப் இருக்கும். கிளாஸுக்கு ஒரு குரூப்பு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு குரூப்பு, ஸ்கூலுக்கு ஒன்று, காலேஜுக்கு ஒன்று, ரிலேட்டிவ்க்கு ஒன்று, இப்படியே போயிட்டே இருக்குமே தவிர யாரோடையும் நம்ம என்ன பண்ணிக்கவே இல்லை. அப்போ இருந்தது மாதிரி இந்த மொபைல் ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி இருந்த பாண்டு, அந்த ஒரு அந்யோன்யம், அந்த ஒரு உறவு நிலை இப்போ நீடிக்குதான்னு கேட்டால் இல்லை தான். எல்லாரும் ஃபேக்காக மாறிட்டுருக்குறோம். உண்மையாக இல்லை, ஒரு நிழல் மாதிரி தான் இருக்கும் இல்லையா? நிஜமாக நம்ம வாழ்கிறது மாதிரி இல்லை. அப்போது இந்த அலைபேசி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்மளுடைய உலகத்தை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? சுருக்கி வச்சிருக்கிறோம், மறைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எப்படி வேணாலும் சொல்லலாம். சரி, இன்னும் நாம் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் இந்த அடிக்கடி இந்த ரீல்ஸு, இந்த நகர்த்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது நாம் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்க்குறோம் இல்லையா? நம்ம முன்னாடிலாம் என்ன பண்ணோம்? புத்தகம் வாசித்தோம், நிறைய விளையாண்டோம். அதனால நம்மளுடைய மூளையெல்லாம் எப்படி இருந்தது? நல்ல ஃப்ரெஷ்ஷாக, ஆக்டிவாக, ஒரு சிந்திக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போ எப்படி இருக்குது? ஒரு புத்தகம் கொடுக்குறோம், நம்மளால் வாசிக்க முடியுதா? வாசிக்க முடியுதா? அதே ஒரு ரீல்ஸ் பாருன்னு ஒரு மணி நேரம் கொடுத்தா பார்க்குறோமா? பார்க்குறோம். வீடியோ பார்க்க சொன்னால் பார்க்குறோமா? பார்க்குறோம். கேட்க சொன்னால் கேட்குறோமா? இதெல்லாம் தான் நம்ம மாற்றி இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய மூளையை நாம் எப்படி பழக்கப்படுத்தி வச்சுருக்கிறோம்? ரீல்ஸ் பார்க்குறதுக்கும் வீடியோ பார்க்குறதுக்கும் பழக்கப்படுத்திட்டோம். புத்தகம் வாசிக்கிறதுக்கும் ரீட் பண்ணுறதுக்கு, நம்ம ரீட் பண்ணுறதுக்கு, மற்றவங்களுடைய பேசுகிறத கேட்கறதுக்கு நாம் என்ன பண்ணல? பழக்கப்படுத்தலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு பழக்கமாக நீங்கள் அதை என்ன பண்ணிக்கலாம், இப்படியே மேலே நகர்த்துறது, கீழே நகர்த்துறது, வீடியோ பார்க்குறது, இது எல்லாத்தையும் தவிர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மற்றதுக்கு, புத்தகம் வாசிக்கிறதுக்கு பழக்கப்படுத்தினா என்ன ஆகிடும்? என்ன ஆகிடும்? பழக்கம் மாற்றிக்கலாம். நம்மளோட இது திரும்ப திரும்ப இதையே பார்க்கும்போது எல்லா விஷயமும் வேகமாக நடக்கணும். நம்ம எப்படி அந்த ரீல்ஸை பார்க்குறோன்னா அப்படியே கட கட கடன்னு ஓட்டி விட்டுட்டே போகிறோம். ஒரு வீடியோ பார்க்குறோன்னா முழுமையாக நம்ம பார்க்குறதில்ல, அப்படியே நம்ம வந்து நகர்த்தி விட்டு போயிடுறோம். ஸோ அப்படி போகிறப்ப என்ன ஆகுது நமக்கு? என்ன ஆகுது? நம்மளுடைய மூளை என்ன பண்ணுது?
நம்மளோட மூளை வெயிட் பண்ணுறது இல்லை. ஆனால் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு நாவல் இருக்குன்னா அந்த நாவல் கடைசி பக்கம் வரைக்கும் வாசிப்போம். வாசிப்போமா? ஒரு கதை இருக்குன்னா கதையோட கடைசி வரைக்கும் வாசிக்கிறோமா? அந்த பொறுமை இப்போ நம்மக்கிட்ட இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய மூளை அதே அளவுக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக மூவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதுவும் என்ன ஆயிக்கிச்சு, அது உங்களுக்கு அடாப்ட் ஆயிக்கிச்சு. ஸோ நம்மளுடைய பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஆனதுனால திரும்பவும் அதே ரீல்ஸு அதே இதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த விஷயத்தை தான் தொடர்ந்து பண்ணுறோம். அப்போ நம்மளுடைய மூளைக்கு கொஞ்சம் பேக்வேர்டில் போய் என்ன பண்ணணும், திரும்ப அதை கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி பண்ணணும். இப்படி நாம் பண்ணுறப்ப நம்ம என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்றத ஒதுக்க முடியும். சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் மொபைல் ஃபோனில் செலவிடுறோம்? முனிஸ் சொல்லு, எவ்வளோ நேரம் மொபைலில் செலவிடுறோம் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில்? இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள், எவ்வளோ நேரம், ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள். 24 மணி நேரத்தில் 23 மணி நேரமும் மொபைல் ஃபோனோட தான் இருப்பியா? அப்படி சொல்ல முடியாது. சரி,
ஒரு 18 மணி நேரம்.
18 மணி நேரம். அப்புறம் ஜீவா எவ்வளோ மணி நேரம்?
20 மணி நேரம்.
20 மணி நேரம். ஓகே. 18,
நான் 20.
20, 16, 10, 12,
12.
என்னோட 12.
23.
23. மோஸ்ட்லி மொபைல் தான். ஓகே, 8 மணி நேரம், 10 மணி நேரம்.
8 மணி. 10 மணி நேரம்.
சரி, இதில் 1 2 தான் குறைவாக வந்திருக்கே தவிர மற்ற எல்லாருமே மொபைல் ஃபோனில் தான் இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு விஷயம் இதுலேருந்து தெரிஞ்சுட்டு போய் என்ன பண்ணுங்கன்னா, என்ன யூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, எது பயன் இல்லை அப்படின்றத மட்டும் ஒரு நாளைக்கு டேலி பண்ணுங்க. ஒரே ஒரு நாளைக்கு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன், இவ்வளோ நேரம் பண்ணேன், இன்ஸ்டாகிராம் போனேன், இதெல்லாம் பண்ணேன், இவ்வளோ நேரம் பண்ணேன், இதில் நான் எதுக்கு வந்து யூஸ்ஃபுல், ஸ்டடீஸ்க்காக நான் யூஸ் பண்ணேன், ஃபேமிலிக்காக அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோட் பண்ணுங்கள். நோட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதோட செலவிடுற நேரம் என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரணும், வேறு வழியே இல்லை. சரிங்களா? அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா நாளடைவில் அந்த பழக்கத்திலேருந்து மாறி மனிதர்களோடையும் மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன பண்ணலாம், நம்ம நிறைய கற்றுக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? சரி, thank you so much. எல்லாருமே நல்லா பேசுனீங்க. நன்றி.
Thank you.